உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குழந்தை இல்லாம ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? என்ன யார் என்ன சொன்னாலும் அதை நீங்க அப்படியே கடைபிடிச்சியும் இன்னும் குழந்தையே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. ஆமாங்க, முருகனுக்கு எப்படி உகந்த மகா கந்த சஷ்டி விரதத்தப்ப ஏழு நாளும் விரதம் இருந்து குழந்தைய பெறமோ அதே மாதிரிதாங்க பெருமாளுக்கு ஒரே நாள் விரதம் இருந்தாலே போதும். கண்டிப்பா பயபக்தியோட நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு புத்திர பாக்கியம் அப்படின்றது ரொம்ப எளிமையாவே உங்களுக்கு கிடைச்சிடும். ஆமாங்க, அது மட்டும் இல்லாம ரொம்ப கடன் பிரச்சனையில இருக்கீங்க, அது மாதிரி நிறைய பேருக்கு திருமணம் இன்னும் ஆகாமையே இருக்கு, நிறைய எந்த பிரச்சனையா இருந்தாலும் கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு வந்து பாத்தீங்கன்னா கடைசியில நான் சொல்றேன். கடன் பிரச்சனை, அதே மாதிரி திருமணம் ஆகாம அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நான் கடைசியில ஒரு விஷயத்த சொல்றேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. புத்திர பாக்கியத்துக்கு மட்டும் இப்ப சொல்றத கடைபிடிங்க. ஆமாங்க, ஆவணி மாதத்துல வளர்பிறை நாட்கள்ல வரக்கூடிய ஏகாதசி புத்திரதா ஏகாதசி, இத நந்தன ஏகாதசி அப்படின்னு சொல்றாங்க. ஆமாங்க, பெருமாளை நோக்கி நம்ம கடுமையான ஒரு நாள் ஃபுல்லா விரதம் இருந்து பெருமாளை நினைச்சுக்கிட்டு புத்திர எந்த மாதிரி குழந்தை வேணுமோ நம்ம வேண்டணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு கை மேல பலன் கொடுப்பாங்க. ஆமாங்க, இந்த ஒரு நாள் எப்ப வருது அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, செப்டம்பர் மாதம் மூணாம் தேதி ஒன் வருது உங்களுக்கு. இந்த நாள் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நீங்க கடைபிடிக்க வேண்டியது அஹ் அரிசி வகையான எந்த ஒரு உணவையும் நீங்க எடுத்துக்காதீங்க. பகல் பொழுதுல தூங்காதீங்க. பெருமாளை நோக்கி முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கடுமையா விரதம் இருக்க ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களுக்கு குழந்தையே இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பா உங்களுக்கு கண் பெருமாள் கொடுப்பாரு. அதுக்கு உதாரணமா ஒரு சின்ன கதையையும் ஒரு மன்னன் வந்து எப்படி அந்த விரதம் இருந்து குழந்தைய பெற்றெடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு கதையையும் உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ற விஷயம் உங்களுக்கு முழுமையா தெரியும். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எப்ப வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துரும். வாங்க கதைக்குள்ள போயிடலாம். நாரத முனிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சந்தேகம். எப்பவுமே நொடி பொழுதும் நாராயணா நாராயணா அப்படின்ற நாமத்தை துதிச்சுக்கிட்டே இருக்கோமே, அப்ப நாராயணா அப்படின்ற நாமத்திற்கு என்னத்தான் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் அடைகிறாரு நாரத முனி. சரி, நம்மளுக்கு தெரியல, போய் நாராயணன் கிட்டயே போய் கேட்டுடலாம் அப்படின்னு நாரத முனி நாராயண பார்க்க போறாரு. அப்படி போக போகும்போது நாராயண பார்த்து கேக்குறாரு நாரத முனி, நாராயணா, ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னுடைய நாமத்தை நான் துதிச்சுக்கிட்டே இருக்கேன், அப்ப இந்த நாமத்திற்கு என்ன பொருள் அப்படின்னு எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நாராயணன் கிட்ட நாரதமுனி கேக்குறாரு. அப்படி கேட்ட உடனே நாராயணன் சொல்றாரு, நர்மத நதிக்கரையில இருக்கிற வண்டு கிட்ட போய் கேளு, இதுக்கான பதில சொல்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
நாராயணன் ரொம்ப வேகத்தோட ஆர்வமோட நாராயணா அப்படின்ற நாமத்திற்கு என்ன பொருள் இருக்குன்ற ரொம்ப வேகத்தோட போறாரு நர்மதா நதிக்கரைக்கு. அங்க வண்டு கிட்ட போய் கேக்குறாரு, நாராயணா அப்படின்ற நாமத்திற்கு என்ன பொருள் அப்படின்னு. அது வண்டு கேட்ட உடனே இறந்து போகுது. நாராயணா அப்படின்னு அலறி அடிச்சுக்கிட்டு திரும்பவும் நாரதமுனி நாராயணன் கிட்டே போகிறாரு. அப்போ நாராயணா அப்படின்னு சொன்னா இறந்து போறதுதான் பொருளா அப்படின்னு சொல்லிட்டு நாராயணன் கிட்ட கேக்குறாரு. இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே நாராயணனும் என்ன சொல்றாரு, நீ போய் கிளி கிட்டியும் கன்று கிட்டியும் போய் கேளு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நாரத முனிய நாராயணன் அனுப்புறாரு. நாரத முனியும் பயந்தபடியே வராரு. அதே மாதிரி வந்து கிளி கிட்டியும் கன்று கிட்டியும் கேக்குறாரு, நாராயணா அப்படின்ற நாமத்திற்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கேட்ட உடனே கிளியும் இறந்து போகுது, கன்றும் இறந்து போகுது. திரும்பவும் அலறி அடிச்சுக்கிட்டு நாரதமுனி என்ன பண்றாரு, நாராயணன் கிட்ட போகிறாரு. அப்படி நாராயணன் கிட்ட போன உடனே வந்து நாராயணன் கிட்ட நாரதமுனி கேக்குறாரு, நாராயணா அப்ப நாராயணா அப்படின்னு சொன்னா இறந்து போறதுதானே பொருள், அதனாலதானே மூணுமே இறந்து போச்சு, வண்டும் இறந்து போச்சு, கிளியும் இறந்து போச்சு, கன்றும் இறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாரதமுனி அலறி அடிச்சுக்கிட்டு சொல்றாரு. அதுக்கு நாராயணன் சொல்றாரு, சிரிச்சபடியே சொல்றாரு, இப்ப போய் கேளு, காசியில ஒரு இளவரசன் பிறந்திருக்கான், அவன் கிட்ட போய் நீ கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நாரத முனி கிட்ட சொல்றாரு. நாரத முனியும் ரொம்ப தயக்கத்தோட பயமா என்ன சொல்றாரு, காசிக்கு வராரு. காசிக்கு வந்து அங்க புதுசா பிறந்திருக்க இளவரசன் கிட்ட போய் கேக்குறாரு, நான் நாராயணன் அப்படின்ற நாமத்திற்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளவரசன் கிட்ட கேட்கும் போது அந்த இளவரசன் சொல்றாரு, வண்டாவும் கிளியாவும் கன்றாவும் இறந்து பிறந்து இறந்தது நானே. ஆமாங்க, அப்படி பதினாறு செல்வங்களையும் அனுபவிக்க முடியாது அப்பிறவுல. இந்த நாராயணன் அப்படின்ற நாமத்தை கேட்ட உடனே இந்த பிறவைகள் எல்லாம் நான் கடந்து உயர்ந்த பிறப்பான இந்த மானிட பிறப்பை நான் எடுத்திருக்கேன். ஆமா, இந்த செல்வ வள எல்லாத்தையுமே பதினாறு செல்வங்களையும் அனுபவிக்கக்கூடிய இந்த மனித பிறப்புன்றது சாதாரண விஷயம் கிடையாது. நாராயணா அப்படின்ற நாமத்தை துதிச்சதுனாலதான் எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது. இது மட்டுமா, வாழும் போது எல்லா வளங்களையும் கொடுக்கறது மட்டுமா அப்படின்னா கிடையாது. இறந்த பிறகு முக்தியை கொடுப்பதும் நாராயணனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளவரசர் சொல்றாரு. இத கேட்ட உடனே நாரத முனிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்பாடி, நாராயணா அப்படின்ற நாமத்திற்கு அப்ப இருக்கும்போது எல்லா செல்வ வளங்களையும் கொடுக்கறது, இறந்த பிறகு முக்தியை காட்டுறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஆமாங்க, அப்படி இருக்கும்போது நம்ம நாராயணன் நோக்கி தவம் இருக்கும்போது கண்டிப்பா நம்மளுக்கு அதுவும் யாகாதசி புத்திரதா யாகாதசி அப்ப இருக்கும்போது கண்டிப்பா நம்மளுக்கு புத்திர பாக்கியம் கொடுக்க மாட்டாரா என்ன?
நான்கு யுகங்கள்ல ஒண்ணு துவாபர யுகம். அந்த யுகத்துல மகிஷ்மதிபுரி அப்படின்ற நகரை ஆண்டு வந்த மகிஜித் அப்படின்ற மன்னர் வாழ்ந்து வந்தாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நாட்டு மக்களுக்கு எந்த குறையுமே வைக்கலங்க. ஆமாங்க, எல்லா செல்வங்களையும் அள்ளி கொடுக்கறதாகட்டும், எல்லா தாராள மனசையும் தன் கையால ஒரு பாவங்களையும் செய்யலன்னா பாத்துக்குங்களேன். அந்த மாதிரி அவர் வாழ்ந்துட்டு வராரு. ஆனா அவருக்கு மனசுக்குள்ள ஒரு வருத்தம் என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? பல வருஷமா திருமணம் ஆகியும் புத்திர பாக்கியமே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. சரி, தன் அரசருக்கு ஒரு ஞானம் வருது. தன்னுடைய அவையோர்கள் எல்லாரையுமே, பெரியவர்கள் எல்லாரையுமே, சான்றோர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு ஏன் இதுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் நான் நல்லதுதான் செஞ்சுட்டு இருக்கேன், என்ன மனசளவுல கூட நான் தீய விஷயங்களையே செய்யல, அப்படி இருக்கும்போது எனக்கு ஏன் புத்திர பாக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கேட்கலாம், அதுக்கான விடை ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் நினைக்கிறாரு. மன்னர் நினைச்சபடியே தன்னுடைய அரசவையில இருக்கிற மகா மந்திரிகள், பெரியோர்கள், சான்றோர்கள், அவையோர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு, இந்த மாதிரி நான் எல்லா விஷயம் நல்லதுதான் செஞ்சுட்டு இருக்கேன், என் மனசளவுல கூட நான் தீய விஷயத்த மத்தவங்களுக்கு நினைச்சது கூட கிடையாது, அப்படி இருக்கும்போது எனக்கு ஏன் குழந்தை பாக்கியமே இல்ல, ஏன் என்ன மட்டும் இந்த குழந்தை பாக்கியம் ஒரு அந்த குழந்தை செல்வமே இல்லாம நான் இவ்வளவு ஆடிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த மன்னர் சொல்றா கேக்குறாரு. அதுக்கு அவையோர்களும் வாயடைச்சு போறாங்க. ஏன்னா அவையோர்களுக்கும் அதுக்கான விடை தெரிஞ்சால் தானே சொல்லுவாங்க. சரி, அங்க இருக்கிற மகா மந்திரிகள் மட்டும் சொல்றாங்க, பக்கத்து காட்டுல ஒரு உலோமேசர் அப்படின்ற முனிவர் இருக்காரு, அவர் கிட்ட வேணுமானா நாங்க தெரிஞ்சு கேட்டுட்டு வரோம் உங்க விடைக்கான பதில அப்படின்னு சொல்லிட்டு மகா மந்திரிகள் மட்டும் காட்டை நோக்கி புறப்படுறாங்க. அப்படி காட்டை நோக்கி புறப்பட்ட உடனே ரொம்ப காடு ஃபுல்லா தேடி அலைஞ்சு உலோமேச முனிவரை வந்து சந்திக்கிறாங்க. சந்திச்ச உடனே வந்து பாருங்க, அவருடைய கால்ல விழுந்து என்ன பண்றாங்க, ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அதுக்கு உலோமேச முனிவர் சொல்றாரு, இந்த மனித இனமே வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுதான், அதுக்காக தான் ஆண்டவன் நம்ம நம்மள இந்த மனித இனத்தை படைச்சிருக்கான். இந்த மனித பிறப்பா பிறந்துட்டு நம்ம ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யல அப்படின்னா அது மனிதன் அல்ல, விலங்கு அப்படின்னே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு உலோமேச முனிவர் வந்து சொல்றாரு. அப்ப நீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் என்ன தேடி வந்திருக்கீங்க, அப்ப அப்படி தேடி வரும்போது இந்த உதவி நான் உங்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மகா மந்திரிகளை பார்த்து கேட்கிறாரு உலோமேச முனிவர். அப்படி கேட்ட உடனே மகா மந்திரிகளும் சொல்றாங்க, ஐயா எங்க நாட்டுல ஆண்டுட்டு இருக்க மன்னருக்கு நிறைய நாளா வந்து பாத்தீங்கன்னா குழந்தை வரமே இல்ல, அது என்ன செஞ்சா குழந்தை வரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க மகா மந்திரிகள். அப்ப கேட்ட உடனே சொல்றாரு, புத்திரதா ஏகாதசி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கடுமையான விரதம் இருந்து பயபக்தியோட நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கான புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மகா மந்திரிகளும் சரி நம்மளுக்கு தேடி வந்த விஷயம் கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருக்கிற ஒரு மகாமந்திரிக்கு மட்டும் ஒரு சந்தேகம் வருது, இவ்வளவு நாளா அப்ப ஏன் குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அந்த சந்தேகத்தையும் கேட்டுடலாம் அப்படின்னு முனிவர் கிட்ட கேக்குறாங்க. அப்போ இவ்வளவு நாளா எங்க மன்னர் வந்து குழந்தை இல்லாம வாடினதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க ஒரு மகாமந்திரி மட்டும். அதுக்கு முனிவர் பாருங்க தன்னுடைய ஞான திருஷ்டியால பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது போன பிறப்புல என்ன செஞ்சாரு அப்படின்றத மகா மந்திரிகள் கிட்ட சொல்றாரு. அஹ் உங்க மன்னன் வந்து போன பிறப்புல ஒரு வியாபாரியா இருந்தாங்க. அப்படி வியாபாரியா இருக்கும்போது பல பயணங்கள் மேற்கொண்டிருப்பாங்க. அப்படி மேற்கொள்ளும் போது அப்படி தாகம் ஏற்படும் போது நிறைய தூரத்துல இருந்து ஒரு குட்டை தென்படுது. சரி, அந்த குட்டையில போய் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு மன்னன் நினைக்கிறான். அப்படி நினைக்கிற நினைச்ச உடனே அதுக்கு முன்னாடியே ஒரு பசு ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த குட்டையில தண்ணி குடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கு. சரி, இந்த மன்னனுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த மாடு போய் அந்த குட்டையில தண்ணி குடிச்சிச்சுன்னு வைங்களேன், களைச்சு விட்டுரும். அப்ப அந்த கலங்கலான தண்ணிய நம்ம குடிக்க முடியாது, நம்மளோ பெரிய தாகத்துல இருக்கும். அப்ப நம்ம முன்கூட்டியே அந்த பசுவை வந்து விரட்டி அடிச்சுட்டோம் அப்படின்னா நம்ம தண்ணிய திருப்தியா குடிக்கலாம் அப்படின்னு அந்த மன்னன் நினைக்கிறான். அதே மாதிரி தன் அந்த பசு ரொம்ப தாகத்தோட அந்த பசுவும் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக அந்த குட்டை கிட்ட நெருங்கும் போது அத அடிச்சு விரட்டிடுறாரு மன்னன். அப்போ மன்னன் மற்றும் தன்னுடைய தாகத்தை தீர்த்துக்கிறாரு. தீர்த்துக்கிட்டு பசு வந்து பாத்தீங்கன்னா தாகத்தோட ரொம்ப ஆஹ் என்ன சொல்றது, ரொம்ப ஒரு மாதிரி போகுது, திரும்பி போகுது அந்த பசு. இதனுடைய சாபம் தான் இந்த மன்னனுக்கு வந்து இந்த பிறப்புல வந்து பாத்தீங்கன்னா புத்திர பாக்கியத்திற்கான புத்திர பாக்கியமே இல்லாம இவ்வளவு நாள் தவிச்சதற்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மகா மந்திரி கிட்ட கேக்குறாரு. இவ்வளவு நாள் குழந்தை இல்லாம தவிச்சதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மகா மந்திரிகளை பார்த்து சொல்றாரு முனிவர். ரொம்ப சந்தோஷத்தோட மன்னனை பாக்கிறதுக்காக போறாங்க மகா மந்திரிகள். ஏன் அப்படின்னா மன்னருக்கு கேட்ட விடைக்கான பதில் கிடைச்சிடுச்சு இல்லையா? ஆமாங்க, தவ புதல்வன் பிறக்கிறதுக்கான விஷயமும் தெரிஞ்சிருச்சு. போன ஜென்மத்துல செய்த இந்த தவறுனாலதான் மன்னனுக்கு இவ்வளவு நாளா குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இத மன்னன் கிட்ட போய் சொல்றாங்க மகாமந்திரிகள். ரொம்ப சந்தோஷம் அடைகிறாரு மன்னன். வந்து பாத்தீங்க அப்படின்னா மன்னனும் ரொம்ப பயபக்தியோட புத்திரதா ஏகாதசி அன்னைக்கு ஒரு நாள் பொழுத ரொம்ப கடுமையான விரதம் இருந்து கொஞ்ச நாட்கள்லயே தனக்கு ஒரு த தவ புதல்வனும் கிடைக்கிறான். அப்படி கிடைச்ச உடனே மன்னனும் ரொம்ப சந்தோஷம் அடைகிறான். ஆமாங்க, கண்டிப்பா உங்களுக்கும் இந்த நாள்ல நீங்க கடுமையான ஒரு விரதம் இருந்து ஆஹ் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருமாளை ஒவ்வொரு நொடி பொழுதும் அவருடைய நாமத்தை துதிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆமாங்க, ஃபர்ஸ்ட்ல நான் வீடியோல சொல்லியிருந்தேன் என்ன அப்படின்னு, கடன் பிரச்சனை, வேற எந்த திருமணம் ஆகாம எந்த பிரச்சனையானா இருக்கட்டும் அதுக்கான ஒரு விடையை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆமாங்க, அதுக்கான விடை என்ன அப்படின்னா அபிஜித் நட்சத்திரம் அதே ஆவணி மாதத்துல நான்காம் தேதி, செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி வருது. எல்லாரும் அபிஜித் நட்சத்திரம் பகல் பொழுதுல வரும்போது அத பார்க்க தவறிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் அத செய்யறதுக்கும் அந்த தெரிஞ்சிருக்கும், ஆனா அந்த நேரத்தை மிஸ் பண்ணிருப்பீங்க. கண்டிப்பா எல்லா பிரச்சனையுமே ஒரு முடிவுக்கு வந்துருங்க. ஆமாங்க, செப்டம்பர் நாலாம் தேதி இரவு பொழுதுல பதினொன்னு முப்பத்தி மூணுல இருந்து பதினொன்னு ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திரம் வானத்துல மின்னுதுங்க. இந்த நட்சத்திரம் மின்னும் போது இரண்டு நெய் விளக்கு ஏற்றி அந்த முதல் முதல் கடவுளான விநாயக பெருமான வேண்டிட்டு பெருமாளை மனசுக்குள்ள நினைச்சீங்க அப்படின்னா எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கை மேல உங்களுக்கு கொடுக்கும் அபிஜித் நட்சத்திரம். அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னா என்னன்னே தெரியாம நீங்க இருக்கீங்களா? ஆமாங்க, நம்ம வீடியோலயே நம்ம சேனல்லயே வீடியோ போட்டிருக்கோம். கர்ம வினை முடிந்திருந்தால் மட்டுமே இந்த வீடியோ உங்களுக்கு தென்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இது அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது துர்கா பாலாஜி. கண்டிப்பா உங்களுக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு பெருமாளை நானும் வேண்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.